வணக்கம் மக்களே, welcome to universe voice Tamil. ஒரு நாள் ஒரு பாசுரம். இன்று திருமழிசை ஆழ்வார் பாடிய திருச்சந்த விருத்தம். பாடல்: தன்னுளே திரைத்தெழும் தரங்கவெண் தடங்கடல் தன்னுளே திரைத்தெழுந்து அடங்குகின்ற தன்மை போல் நின்னுளே பிறந்திறந்து நிற்பவும் திரிபவும் நின்னுளே அடங்குகின்ற நீர்மை நின்கண் நின்றதே. இந்த பாடலின் பொருள்: பெருமானே, தனக்குள்ளே அலைவீசி எழுகின்ற பெரிய வெண்மையான அலைகளை கொண்ட கடலானது தனக்குள்ளேயே அலைமோதி எழுந்து அடங்குகின்றது. கடலினது இந்த தன்மை போல உன்னிடத்தே இருந்து தோன்றி மறைகின்ற அசையா பொருள், அசையும் பொருள் ஆகிய தாவர சங்கமம் எல்லாம் உன்னிடத்தே ஒடுங்குகின்ற தன்மை உன்னிடமே காணப்படுகின்றது என்று பாடுகின்றார் திருமழி.